அவ்வளவு பெரிய ஒரு கோரமான கொடூரமான ஒரு கொலை நடந்திருக்கு, பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, அதுவும் ஒரு பெண் மருத்துவருக்கு நடந்திருக்கு. எதை பற்றியுமே ஒரு 3 நாட்களாக நமக்குமே எந்த விதமான மீடியாலையும் ஒரு பரபரப்பான செய்தியாக அது வரல. யாரோ ஒரு மருத்துவர் மூலமாக தான் நம்மளே அதை தெரிஞ்சுக்க வேண்டிய சூழலில் தான் இன்றைக்கு இந்த சமூகம் போய்கிட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு கொடுமையை ரொம்ப அசால்ட்டா சாதாரணமாக ஒரு மருத்துவமனைக்குள்ளேயே எப்படி செய்ய முடியுது? உண்மையாகவே மருத்துவர்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது? அதிலும் பெண் மருத்துவர்கள் எப்படிப்பட்ட சிக்கல்களை எல்லாம் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத பேசுவதற்கு நம்ம ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தயங்கிக்கிட்டே இருக்கோம். இல்லைன்னா டாக்டர்ஸ் தானே, அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்ற ரீதியில் இதை அணுகுகிறோம். உண்மையாகவே இது ஒரு சமூகத்தினுடைய சிக்கலாக ஒட்டுமொத்தமாக எல்லோரும் பேச வேண்டிய, குறைந்தபட்சம் பேசல குரல் எழுப்பலனா கூட என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் என்ன நடந்தது கொல்கத்தாவில் அந்த பெண் மருத்துவர் எவ்வளவு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார், இது ஒன்றுதான் நடந்திருக்கா, இல்லை தொடர்ந்து இது மருத்துவர்கள் மீது இவ்வளவு பெரிய கொடுமை வன்கொடுமைகள் நடந்து கொண்டே தான் இருக்கிறதா, இதுதான் முதல் முறையா, இதுக்கு தீர்வே கிடையாதா போன்ற செய்திகளை தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கோம். தயவு கூர்ந்து தோழர்கள், எந்த அளவிற்கு இந்த சமூகத்தினுடைய சிக்கல் மிக தீவிரமாக இருக்கிறது, நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், எந்த நிலையில் இருக்கிறோம், இதையெல்லாமா ஒரு நாகரிக சமூகத்தில் இன்னும் பேசுபொருளாகாமல் அப்படியே மறைச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்றத நீங்கள் யோசிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. முடிந்த அளவிற்கு இதை பாருங்கள், பரப்புங்கள். அனைவருக்கும் வணக்கம். கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவர், சராசரியாக அவங்களுடைய வயது ஒரு 29லிருந்து 31க்குள்ள தான் இருக்குன்றாங்க. 36 மணி நேரங்கள் அவங்க வந்து அந்த பணியிடத்தில் இருக்கணும் ஹாஸ்பிட்டலில். குறிப்பாக அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே இந்த செய்தி தெரியணும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, மருத்துவர்கள் அப்படின்றது கொஞ்சம் வருஷம் படிச்சுட்டு வருவாங்க, படிச்சுட்டு வந்து அவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, சம்பாதிக்கிறதுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுவாங்க, அது மூலமாக அவங்க கொள்ளையடிப்பாங்க. லிட்ரலாக இதை தான் பேசுவோம். நம்மளாக இருக்கட்டும் இல்லை நானாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம், ஒரு ஸ்கேன் எழுதி கொடுக்குறாங்க, இல்லை ஒரு பிளட் டெஸ்ட் எழுதி கொடுக்குறாங்கன்னா காசு பறிக்கிறதுக்காக எழுதி கொடுக்குறாங்க. இப்போ நான் ஒருவேளை அந்த செய்தியை பேசினா நீங்கள் என்ன நினச்சிக்கலாம்னா, எனக்கு சம்மந்தப்பட்டவர்கள் மருத்துவராக இருக்காங்க அதனால நான் பேசுகிறேன், இல்லை எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க மருத்துவராக இருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. ரொம்ப நடுநிலையோடு ஒரே ஒருத்தர் அல்லது குறிப்பிட்ட ஒருத்தர் செய்யக்கூடிய காரியத்தை, அல்லது எல்லா தொழில்களிலுமே எல்லா துறைகள்லையுமே சிக்கல் இருக்குது. எல்லா தொழில் எல்லா துறைகள்லையுமே ஊழல் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. எந்த அளவிற்கு பணத்தை அவங்களால எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க, மக்களை ஏமாற்றக்கூடியது, இது எல்லா தொழிலையுமே இருக்குது. ஆனால் பொதுவாக சில தொழில்களை மட்டும் நம்ம வந்து குறிப்பிட்டு பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு டாக்டர்ஸ் அப்படின்னு சொன்னாவே அவங்க வந்து பொய் தான் சொல்கிறாங்க, ஒரு நோயும் இல்லைங்க, இத்தனை மாத்திரை எழுதி கொடுத்துட்டாங்க. ஒரு நோயும் இல்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டல் போக மாட்டோம்ல. இந்த போட்டு வந்து இந்த ஊசியை போட்டாங்கன்னா இந்த நோயெல்லாம் திரும்ப வந்துருமா? இந்த அதான் கொரோனா தடுப்பூசி போட்டதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சான், அது வந்து ப்ரூவனே கிடையாது. ஆனால் யாராவது ஒருத்தர் செத்துட்டாலே டக்குன்னு நம்ம என்ன பேசிடுவோம்னா, கொரோனா தடுப்பூசி போட்டதுனால தான் செத்துட்டாங்க. இப்படியாக நிரூபிக்கப்படாத சில பொய்களையோ அல்லது வதந்திகளையோ, அல்லது அது உண்மையாக கூட இருக்கலாம், நிரூபிக்கப்படாதவற்றை தொடர்ந்து நம்ம பரப்பிக்கிட்டே இருக்கோம். அப்படி பரப்பக்கூடிய ஒரு விஷயம்தான் டாக்டர்ஸ் அப்படின்னாலே மோசம்னு. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்களே கூட ஏதாவது ஒரு மருத்துவரால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சிக்கலுக்கு ஆளாகி இருக்கலாம். இருந்தாலும் கூட கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு 20-30 வருஷம் இல்லை ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சமூகத்திலிருந்து, அதாவது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலின பழங்குடியின சமூகத்திலிருந்து இத்தனை மருத்துவர்கள் வரல. பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டியிலிருந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எப்படி படிக்க விடலையோ அதே மாதிரி ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் டாக்டர்ஸ் அப்படின்றவங்க இந்த பிரிவினர்ல இருந்து அவ்வளோ வரவே முடியாது. ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா அவ்வளோ 5 பேர் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு பரவலாக எல்லோருமே ஒரு மருத்துவராகக்கூடிய அளவிற்கு படித்து அவர்களுடைய திறமையால சமூக நீதியின் மூலமா, இடஒதுக்கீட்டின் மூலமா மருத்துவராகிறாங்க. அப்படின்றப்ப இன்னைக்கு மருத்துவத்துறை இவங்கெல்லாம் வந்ததுனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்றத மறைமுகமாக பார்ப்பன கூட்டம் ஒரு ஒரு முறையுமே தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதுக்கேற்ற மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் அந்த சிக்கல்கள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த பிரச்சனைகள் நடக்குதுன்ற காரணத்திற்காகவே ஒரு ஒட்டுமொத்தமாக மருத்துவர்கள் சமூகத்துக்கு நடக்கக்கூடிய அநீதிகளையோ அல்லது கொடுமைகளையோ நாங்கள் கேள்வியே கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது அது சரியான நீதியாக இருக்குமா அப்படின்றத நம்ம சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். யோசிச்சு பாருங்க. ஒரு மருத்துவர்கிட்ட நான் பேசுகிறேன், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 36 மணி நேரங்கள் தொடர் வேலை எங்களுக்கு இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஜி முடிச்சுட்டு அவங்க பிஜி போகிறாங்கன்னா மருத்துவ கல்லூரிக்குள்ளேயே வேலை பார்த்துட்டே படிப்பாங்க. அப்போ அந்த மருத்துவமனையில் 36 ஹவர்ஸ் கண்டினியூஸாக ஒரு வேலை அப்படின்னா மனிதர்கள் தானே, எப்படி வேலை பார்க்க முடியும்? அப்போ இடையில வந்து ஒரு கேஸ் வருதுன்னா அவங்க பார்த்து தான் ஆகணும். தூக்கம் வருது, எனக்கு பசிக்குதுன்னுலாம் சொல்ல முடியாது. சரி, இவங்களுக்கு அந்த பெண் மருத்துவர்கள் தூங்குறதுக்கோ அல்ல ஆடை மாற்றுவதற்கோ அல்லது அவங்களுடைய ரெஸ்ட் ரூம் கழிவறையை பயன்படுத்தவோ என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அங்கே இருக்கிறத தான் பயன்படுத்திக்கணும். தனியாக அப்படி ஒரு ரூம் செட்டப்லாம் இருக்காது இந்த மாதிரி பணி செய்யக்கூடிய மருத்துவர்களுக்கு, யூஜி முடிச்சுட்டு பிஜி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்குறப்ப நமக்கு 2 கேள்வி வருது. ஒரு 36 மணி நேரம் தொடர்ச்சியாக ஒரே இடத்தில் அல்லது யாருமே பேஷண்ட் வரல தூங்கணும்னு நினச்சா கூட ஒன்று அவங்க அந்த டேபிளில் படுத்து தூங்கணும், ரெஸ்ட் ரூம் போகணுன்னாலும் அங்கே இருக்கக்கூடிய காமனாக இருக்கக்கூடியதை தான் பயன்படுத்தணும். தனிப்பட்ட முறையில் ஒரு ஆடை மாற்றுவதற்கோ இல்லை அதுக்கான நேரத்திற்கு கூட இருக்கவங்கள ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பார்த்துக்கங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்ல முடியும்னா அந்த ஸ்ட்ரெஸ் எவ்வளோ பெருசாக இருக்கும். இந்த மன அழுத்தத்தின் காரணமாக ரொம்ப சின்ன வயசில் ஒரு 29, 30, 31 வயசில் போன வருடங்களே எத்தனை மரணங்கள், மருத்துவர்கள், இளம் மருத்துவர்கள் மரணிக்கிறார்கள். இப்போ நம்ம IT job வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, இத்தனை பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்கன்றதை பேசக்கூடிய நம்ம நம்மளை உயிரை காக்கக்கூடிய, நம்மளை காத்து நிற்கக்கூடிய, எவ்வளோ பிரச்சனையோடு போனாலும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி நம் உயிரை மீட்கக்கூடிய எத்தனையோ மருத்துவர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த கம்யூனிட்டியோடைய பிரச்சனையை பற்றி நம்ம ஏன் பேசலை அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு திரும்ப திரும்ப வருது. அதுவும் எப்போ ரொம்ப அதிகமாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொல்கத்தாவில் நடந்த சம்பவம், அதை நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த ஆர்டிக்கல்லாம் எடுத்து படித்து பாருங்கள். அவ்வளவு கொடூரமாக கொடுமையாக பேசுறதுக்கே ஒரு அச்ச உணர்வை நமக்கு கொடுக்குது. வேலை பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இரவு 2 மணிக்கு மேலே தான் சாப்பிட போயிருக்காங்க அவங்களோட ஜூனியர்ஸ் கூட. சாப்பிட்டுட்டு வந்தவங்க திரும்ப ஒரு 3 மணி 3:30 மணிக்கு மேலே தான் செமினார் ஹால், இவங்களுக்குன்னு தனியான அறையெல்லாம் கிடையாது, அவங்க முடிச்சுட்டு அவங்க ஹாஸ்டலில் போய் தான் தங்க முடியும். அப்போ அந்த நேரம் இடைப்பட்ட நேரத்தில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலான்னு 3 மணிக்கு அந்த மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய செமினார் ஹாலில் ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க. போனவங்க அதுக்கடுத்து ஆளை காணோம். அடுத்த நாள் காலையில் ஒரு 11, 11:30 மணிக்கு போய் பார்த்தா ஒரு அரை நிர்வாணத்தோடு ஆடைகள் எல்லாம் கலைக்கப்பட்டு அவங்க வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. சிசிடிவி கேமரா இருக்கான்னு கேட்டால் அந்த அறைக்கிட்ட சிசிடிவி கேமரா இல்லைன்றாங்களாம். அப்போ என்ன பாதுகாப்பை நம்ம கொடுக்குறோம்? அது பெண்களாக இருக்கட்டும் இல்லை பெண் மருத்துவர்களாக இருக்கட்டும், எந்த விதமான ஒரு பாதுகாப்பு உணர்வை இவங்கெல்லாம் நமக்கு இருக்காங்க, நம்மளை பார்த்துப்பாங்கன்ற உணர்வை இதுவரைக்கும் நம்ம பெண்களுக்கு கொடுத்துருக்கோமா? இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு என்னன்னு கேட்டால் நம்ம ஒரு வழக்கமாக ஒரு 3 விஷயம் வச்சுருப்போம். ஒரு பெண்ணுக்கு எதிரான கொடூரங்கள் கொடுமைகள் நடக்குதுன்னா, நான் விஷயங்களை வந்து ரொம்ப உணர்வாக உணர்ச்சி பூர்வமாக சொல்கிறதுனால உங்களுக்கு அது எந்த அளவுக்கு வந்து சேருதுன்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த 3 விஷயங்களை தான் நம்ம காரணமாக சொல்லுவோம். ஆடை, இந்த ட்ரெஸ்ஸு போட்டு போனால் இப்படி தானே நடக்கும்னு சொல்லி நிர்பயாக்கு சொன்னோம். அதே போல் ஆண் நண்பர்களோட நைட்டு போயிட்டு இருக்கிற பொண்ணு தப்பானவளாக தானங்க இருப்பா, அதனால பண்ணாங்கன்னு பிஜேபிக்காரவங்க சொன்னாங்க. 3வது நேரம், நட்ட நடுராத்திரியில் ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தா அப்படின்னு நினச்சி தானங்க பண்ணுவாங்கன்னு வெக்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் பேசின சமூகம் இது. அப்போ அரைகுறை ஆடை போடலை, இவங்க சொல்லக்கூடிய இரவு நேரம் இல்லை, இவங்க சொல்லக்கூடிய பொது வெளி கிடையாது, ஆண் நண்பர்களோட சுத்தலை, இதெல்லாம் செஞ்சால் நான் செய்வேன்னு சொல்கிறதே அப்பட்டமான அயோக்கியத்தனம். நீ உன்னை அரைகுறை ஆடை போட்டுட்டு வந்த, நீ நட்ட நடுராத்திரியில் வந்த, ஆண் நண்பர்களோட வந்த, அதனால நான் உன்னை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சேன், கொலை பண்ணேன்னு சொல்கிறது பச்சையான அயோக்கியத்தனம். ஆனால் அதை சொல்கிறதுக்கு கூட இதில் உங்களுக்கு முகாந்திரம் இல்லைல்ல. ஒரு மருத்துவர், பெண் மருத்துவர் என்ன காஸ்டியூம் போட்டிருப்பாங்க, என்ன அவங்களோட யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்கன்றது நமக்கு தெரியும். செமினார் ஹால்குள்ள, ஒரு மருத்துவ கல்லூரியுடைய மருத்துவமனையினுடைய செமினார் ஹால் உள்ள போய் ஓய்வெடுத்துட்டு வரேன்னு போனவங்க இந்த அளவிற்கு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கப்பட்டு, அவங்க கழுத்துல அடி, கழுத்து எலும்புகள் முறிஞ்சிருக்கு, கண்ணுல வாயில இருந்தெல்லாம் ரத்தம் வருது, அவங்களுடைய சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு நடந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை வந்து எப்படி ஒரு 3 நாட்களாக ஒன்றுமே நடக்காத மாதிரி எல்லாம் அமைதியாக இருக்காங்க.
அந்த ஹாஸ்பிட்டலில் கூச்சமே இல்லாமல் அங்கே இருக்கக்கூடியவர்கள் சூசைடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதற்கு அந்த நிர்வாகம் வந்து சூசைடாக தான் இருக்குன்றாங்களாம். எப்படி ஒரு தற்கொலை பண்ணிக்கக்கூடியவங்க இந்த நிலைமையில கடப்பாங்களா? சாமானியர்கள் இதை யோசிச்சு இது வந்து ஒரு தற்கொலைன்னு சொல்ல முடியுமா முதல்ல? அப்போ இன்னைக்கு என்னன்னு கேட்டால் வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்கள் இவங்களுக்கு எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு நான் தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பிஜேபி வந்து சிபிஐக்கு மாத்துன்றாங்க. ஏன் பிஜேபிக்கு என்ன வழக்குகள் பெண்களுக்கு எதிராகவோ அல்லது ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தால் உடனே சிபிஐக்கு போக சொல்றீங்க? அந்த சிபிஐக்கு போறதுன்றது நீர்த்து போக செய்வதற்காகவா? ஏன் ஒரு அரசோ அல்லது அரசினுடைய இயந்திரமாக இருக்கக்கூடிய காவல்துறையோ துரிதமான நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்த உடனே நமக்கு ஏன் அச்சம் வருது? விசாரணையே இன்னும் தொடங்கப்படலையே. ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணவருடைய ப்ளூடூத் வந்து அந்த இடத்துல இருக்கு, அந்த ஆளோட ப்ளூடூத்தும் ஒன்று மட்டும் அங்கே மிஸ் ஆயிருக்குன்ற எவிடன்ஸ் எல்லாம் வச்சு கைது பண்ணியிருக்காங்க. அதுதான் உண்மையானதா, இல்லை உண்மையான குற்றவாளியை மறைப்பதற்காக, ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு குற்றவாளியை மறைப்பதற்காக இதுவா? இது எல்லாமே நம்மளுடைய யூகங்கள். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, தொடர்ந்து இங்கு பெண்களுக்கு எதிராக, பெண் மருத்துவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்துமீறல்களை, கொடுமைகளை ரொம்ப தாமதமாக அமைதியாக இருக்கும். அந்த அமைதி வந்து நமக்கு இந்த சமூகத்தில் ஒரு பயத்தை கொடுக்குது. என்ன பயத்தை கொடுக்குதுன்னு கேட்டால், ஏதோ ஒரு வழியில் ஒரு பேசுகிறதோ அல்லது பதிவு பண்ணுறதோ குறைந்தபட்சம் இப்படி ஒன்று நடக்குதுன்றதை நம்ம பக்கத்தில் இருக்கவங்க கூட தெரியப்படுத்த மாட்டோம்னா, இந்த அமைதியால் நம்ம என்ன சொல்ல வரோம்? இப்படி தான் நடக்கும், பொறுத்துக்கிட்டு இருங்க, இல்லைன்னா எங்கேயாவது போயிடுங்க, இருக்காதீங்க அப்படின்ற அர்த்தத்தில் எடுத்துக்கிறதா? ஒடுக்கப்படக்கூடிய தலித்துகளுக்கு எதிரான ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரியான கொலைகளாக இருக்கட்டும், ஒரு மனிதநேயத்தோடு நம்ம அணுகுனா இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க வேண்டாமா? ஒரு சமூகத்தில் 8 மணி நேரம் வேலையாக்கியிருக்கோம் சட்டத்தின்படி. ஆனால் 36 மணி நேரம் தொடர்ந்து ஒரு சமூகம், ஒரு கம்யூனிட்டி டாக்டர்ஸ் வேலை பார்க்குறாங்க. அது பெண்ணோ ஆணோ, அவங்களுடைய மன அழுத்தம் எப்படி இருக்கும், அவங்க மனநிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய உடல் உபாதைகள் என்னவா இருக்கும், இதையெல்லாம் நம்ம பேச வேண்டாமா, யோசிக்க வேண்டாமா? அப்போ ஒரு இன்றைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இதற்கு எதிராக போராட்டத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் அது கூட பேசுபொருளாகலை. அப்போ நம்ம திரும்ப திரும்ப மருத்துவர்களாலே கொள்ளையடிப்பாங்க, அவங்கனால இப்படிதான் சொல்லி இந்த பிரச்சனைகள் எல்லாம் மூடி மறைக்க போகிறோமா? இதுக்கெல்லாம் குரல் எழுப்பக்கூடாது அப்படின்னு இருக்கமா? எல்லா தொழில்களும் டீச்சராக இருந்தாங்கனாலும் 50 வருஷத்துக்கு முன்னாடி மாதா பிதா குரு தெய்வமாக இருந்தாங்க. இப்போ நம்ம ஆட்கள் வேலைக்கு போன உடனே வக்கத்தவன் வாத்தியார் வேலைக்கு போவாங்க நம்மளே சொல்ல வச்சுட்டாங்க. இன்ஜினியர் அவங்கெல்லாம் அவாள்லாம் இன்ஜினியர் ஆனப்போ அது புனிதமான துறையாக இருந்துச்சு. இப்போ வந்து ஊருக்கு 10 இன்ஜினியர் இருக்காங்கன்னு நம்மளே பேச வச்சுட்டாங்க. டாக்டர்ஸ் அவங்க ஆனப்ப டாக்டர் மருத்துவம் அப்படின்றது புனிதம், கடவுளுக்கு சமம்னாங்க. இப்போ நம்மவர்கள் மருத்துவர் ஆன உடனே மருத்துவத்துறை ஹாஸ்பிட்டல்ஸ்னாலே கொள்ளையடிக்கிற இடம் தாங்க, ஊழல் தாங்க. நான் திரும்ப சொல்கிறேன், எல்லா துறைகளிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களாலும் ஊழல் நடக்கும், பிரச்சனைகள் நடக்கிறது. ஆனால் அதுக்காக நேர்மையாக உண்மையாக இருக்கக்கூடிய எல்லாரையுமே சேர்த்து வச்சு நம்ம அதில் பார்க்க முடியாது.
ஒரு சாதாரணமாக ஏதோ ஒரு மருத்துவம் தப்பாயிடுச்சு அப்படின்னு உண்மையான்னு கூட தெரியாம ஏதோ ஒரு இறப்பு நடக்குது, ஆனால் அது உண்மையாகவே அந்த மருத்துவர்னால தான் நடந்துச்சான்னு ஆராயக்கூட செய்யாமல் மருத்துவமனைக்குள்ளே போய் அடித்து கொலை பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு மருத்துவரை ஈஸி டார்கெட்டாக நம்மளால் அடிக்க முடியுது, பேச முடியுதுன்னா இதுக்கும் நம்ம குரல் கொடுக்கணும்ல. ஒருவேளை நான் பேசக்கூடிய விஷயங்கள்ல இல்லை இல்லை இது இப்படி கிடையாது அப்படிதான் அப்படின்னு உங்களுக்கு கருத்துகள் இருந்தால் குறைந்தபட்சம் அதுக்காகவாது விவாதத்தை தொடங்குவோம். இது தொடர்கதை தான், இது முற்றுப்புள்ளி வைக்கிறதோ இல்லை இதுதான் கடைசி சம்பவம்னு கிடையாது. பெண்கள் சமூகம் இங்கே இருக்கின்ற வரை, ஆண்கள் சமூகத்தை திருத்தாத வரை இந்த கொடுமைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். குறைந்தபட்சம் பேசுவோம், விவாதிப்போம், என்னதான் முடியுமோ அதை செய்வதற்காகவாது நாம் குரல் கொடுப்போம். இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்கிறப்ப ஒன்றுமே நடக்காத மாதிரி மூடி மறைப்பதை விட கொடுமை எதுவும் கிடையாது. அந்த அமைதி நமக்கு பயத்தை கொடுக்குது. எதுக்கு தான் அமைதியாக இருக்கீங்கன்னு தெரியலையே என்ற பயத்தை கொடுக்கிறது. எல்லா மருத்துவர்களையும் குறைந்தபட்சம் கண்ணியத்தோடு நடத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள, பெண் மருத்துவர்களுக்கு குறைந்தபட்சம் அவர்களுடைய இருப்பிடமாக இருக்கட்டும், அவங்க தங்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், அதில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு எல்லா மாநிலங்களும் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையும் நாம் முன்வைப்போம். நன்றி.